இயற்கையை பாதுகாக்க விதைப்பந்து எறிதல் என்ற புதிய யுக்தி தற்போது பிரபலமடைந்து வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
பருவம் தவறிய மழை, விடாமல் வாட்டும் வறட்சி, வர்தா புயலின் கோரத்தாண்டவத்தால் பல லட்சம் மரங்களை இழந்துள்ளோம். இந்த நிலையில் இயற்கை வளத்தை காக்க பல அமைப்புகள் மரக்கன்றுகளை நடும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தாலும் விதைப்பந்து எறிதல் என்ற புதிய யுக்தியுடன் மரங்களை காக்க இளைஞர் படை ஒன்று புறப்பட்டுள்ளது. அது என்ன விதைப்பந்து என்ற கேள்வி உங்களுக்குள் எழுந்தால் நீங்கள் இயற்கையை காக்க தயாராகிவிட்டீர்கள் என்று அர்த்தம். அவசர சூழலில் மரங்களை நடுவதற்கும் அதை பராமரிக்கவும் நேரம் எது என்று வருத்தப்படுபவர்களாக இருந்தால் உங்களுக்கானதுதான் இந்த விதைப்பந்து எறிதல். போகும் வழியில் விதைப்பந்தை வீசிவிட்டு சென்றால் அது தானாக வளரும் என்கிறார்கள் தமிழ்நாடு இளைஞர் கட்சியினர். இந்த விதைப்பந்தை தயாரிப்பது எளிது, அதை மண் சார்ந்த நீர்ப்படும் பகுதியில் எறிந்தால் போதும் என்கிறார்கள் இந்த இளைஞர்கள்.
இப்போ இதுக்கு தேவை தண்ணி மட்டும்தான். எப்போ மழை பெய்யுதோ, எப்போ அங்கே தண்ணீர் வருதோ, எப்போ இது இந்த விதை வளர்கிறதுக்கான சூழல் வருதோ, அதுவாக தானாகவே உள்ளே வளர்ந்து வேர்கள் இந்த பந்துக்குள்ளேயே வளர்ந்து அந்த வேர்கள் கீழே வெளியே வந்து அது மண்ணில் பட்டு அது அப்படியே எக்ஸ்ப்ளாய்ட் ஆகிக்கும். எப்படி ஒரு செடியில் ஒரு பாக்கெட்டுக்குள்ளே வச்சுருக்கோமோ அந்த செடி உள்ளே வளர்ந்து கீழே அந்த பாக்கெட்டை பிரித்து விட்டதுக்கப்புறமா வேர்கள் வந்து மண்ணுக்குள்ளே போதோ, அதே சேம் கான்செப்ட் தான் நம்ம வந்து நேச்சுரலாக பண்ணுறோம்.
தமிழகத்தில் முதற்கட்டமாக 22 மாவட்டங்களில் 2 லட்சம் விதைப்பந்துகள் வீச திட்டமிட்டுள்ளதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். இது 3 அல்லது 4 ஆண்டுகளில் மரமாக மாறும் என்கிறார்கள் இந்த இளைஞர்கள்.
இது லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா வேப்ப மரமும் புளிய மரமும் கிட்டத்தட்ட ஒரு 20, 30, 40 வருஷம் ஆனாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. வறட்சிகளையும் தாங்கும். ஒரு வேளை அடுத்த வருஷம் மழை இல்லை, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா வறட்சிகளையும் தாங்கும். செடியாக இருக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அதோட ஸ்பேன் என்னன்னு கேட்டிங்கன்னா போய் டப்புன்னு ஒரு ஆடு மாடோ சாப்பிடாது. ஏன்னா அது ஒரு மருந்து மாதிரி இருந்தால் டக்குன்னு எடுக்காது. மற்ற எந்த செடி கொடினாலும் சாப்பிட்ரும். இது சாப்பிடனால தான் மெயினாக அதை வச்சு பண்ணுறோம். இது வளர்றது வந்து ஒரு 10 வருஷத்துக்குள்ளே பக்கா வளர்ந்துரும்.
தமிழகம் முழுவதும் விதைப்பந்து வீசும் விழா நாளை நடைபெறவுள்ளதாகவும் இதில் பொதுமக்கள் ஆர்வத்துடன் பங்கேற்க வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டுள்ளது.
வாழ்க்கையில் வெற்றி தோல்வி ஆகிய இரண்டையும் சமமாக காணும் வகையில் மனோதிடத்துடன் இருப்பதற்காக விசையொரு பந்தினை போல் உள்ளம் கேட்டான் பாரதி. இயற்கை வளத்தை காக்க விதைப்பந்துகள் வேண்டும் என்கிறார்கள் தமிழ்நாடு இளைஞர் கட்சியினர். இன்று வீசப்படக்கூடிய இந்த விதைப்பந்துகள் நாளை இயற்கையின் சாட்சிகளாக நிற்கும், அதற்கு எந்தவித சந்தேகமும் இல்லை. ஒளிப்பதிவாளர் சுரேஷுடன் சுபாஷ் சந்திரபோஸ், News7 Tamil, Chennai.
இயற்கையை காக்க.